ஒரு உண்மை என்னவென்றால், உங்கள் அம்மாவிடம் நீங்கள் என்னை எழுப்பி விடுங்கள், நான் தியானம் செய்ய வேண்டும் என்று நினைவுபடுத்த சொல்லுகிறீர்கள். நீங்கள் டேட்டிங் செல்வதாக இருந்தால் அவ்வாறு செய்வீர்களா? அம்மா, நான் டேட்டிங் செல்லும் நாள் எது என தயவு செய்து சொல்லுங்கள். நான் என் பெண் தோழியை சந்திக்க 7 மணிக்கு செல்ல வேண்டும், எனக்கு நினைவுபடுத்துங்கள். உங்கள் அம்மாவிடம் நீங்கள் அவ்வாறு சொல்வீர்களா? அந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய மனோசக்தியை உபயோகப்படுத்த வேண்டியிருக்குமா? இல்லை. ஏனெனில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீர்கள். நீங்கள் அவளை சந்திப்பதற்கு பேரார்வத்துடன் இருக்கிறீர்கள். மனோசக்தியை எவ்வாறு உருவாக்குவது? அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் போதுதான். நாம் அடிக்கடி நான் 100 கிலோ எடையை தூக்க வேண்டும் என்று சொல்கிறோம். 10 கிலோவிலிருந்து ஆரம்பியுங்கள் அல்லது 2 கிலோவிலிருந்து ஆரம்பிங்கள். முதலில் எடை தூக்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். பின்னர் அந்த எடையை சிறிது சிறிதாக அதிகரியுங்கள். ஒரு யதார்த்தமான வழியில் நாம் எங்கேனும் ஓரிடத்திலிருந்து தொடங்க வேண்டும். சிறிது சிறிதாக ஆரம்பிங்கள். மனோசக்தியை பயன்படுத்தும் போது நாம் மென்மேலும் உறுதிமிக்கவர்களாக ஆகிறோம். உங்களுக்கு நீங்களே சத்தியம் செய்து கொள்வதை செய்யாமல் விட்டுவிடுகிறோம். நாம் ஒவ்வொரு வருடமும் இதை பார்க்கிறோம். நாம் நமக்கு நாமே ஒரு சத்தியத்தை செய்து கொள்கிறோம். நான் இதை மீண்டும் செய்ய மாட்டேன். ஒவ்வொரு இரவும் கூட நமக்கு நாமே சத்தியம் செய்கிறோம். நமது அன்றாட செயல்களை ஆராய்ந்து இது தவறு, அது தவறு, இதை நான் மீண்டும் செய்ய மாட்டேன் என்கிறோம். ஆனால் அடுத்த நாளே அதே தவறை மீண்டும் செய்கிறோம். ஒரு கழுதை அல்லது நாய் போல அதே நிலையில் இருக்கிறோம். எனவே அங்கு முன்னேற்றம் இல்லை. மேலும் நம் மனோசக்தியில் தடுமாற்றமடையும் போது நமது மனோசக்தி மென்மேலும் விரும்பத்தக்கதாக மாறாததால் இந்த பலவீனத்திற்கு நீங்கள் பழகிவிடுகிறீர்கள். சிறந்த வழி என்ன தெரியுமா? பாபுஜியின் பொதுவான கூற்றானது, கல்வியில் கூட ஆன்மீகம் கூட கல்வியின் ஒரு பகுதியே. நாம் நம்மை ஒரு மாணவராக தயார் செய்து கொள்கிறோம். ஒரு மாணவன் முன்னேறி சிறந்த தரத்தினை அடைய முடியுமா? சிறந்த தரத்தினை ஆர்வமில்லாமல் கவனிக்கும் திறன் இல்லாமல் அவனால் அடைய முடியுமா? முதலில் உங்களுக்கு ஆர்வம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் விஷயங்களை கவனிக்கவும் கற்கவும் விரும்புவீர்கள். எனவே ஆர்வமே முதலாவது. இங்கு உங்களின் மனோசக்தியை செயல்படுத்த வேண்டுமா? நீங்கள் ஒரு குழந்தையிடம் இந்த ஐஸ்கிரீமை உண்பதற்கு உனக்கு மனோசக்தி தேவையா என்று கேளுங்கள். ஐஸ்கிரீமை உண்ணாமல் இருப்பதற்கு அந்த குழந்தை மனோசக்தியை பயன்படுத்த வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் ஒன்றை விரும்பும் போது, ஒன்றை நேசிக்கும் போது உங்களுக்கு மனோசக்தி தேவையில்லை. ஆர்வம் மட்டுமே போதுமானது.
நீங்கள் உங்கள் அம்மாவிடம் நான் தியானம் செய்ய வேண்டும், தயவு செய்து என்னை எழுப்பி விடுங்கள் என்று நினைவுபடுத்த சொல்கிறீர்கள். நீங்கள் டேட்டிங் செல்வதாக இருந்தால் அவ்வாறு செய்வீர்களா? அம்மா, நான் டேட்டிங் செல்லும் நாள் எது என தயவு செய்து சொல்லுங்கள். நான் என் பெண் தோழியை சந்திக்க 7 மணிக்கு செல்ல வேண்டும், எனக்கு நினைவுபடுத்துங்கள். உங்கள் அம்மாவிடம் எனக்கு நினைவுபடுத்துங்கள் என்று சொல்வீர்களா? உங்கள் அம்மாவிடம் அதை சொல்வீர்களா? அந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் மனோசக்தியை உபயோகப்படுத்த வேண்டியிருக்குமா? இல்லை. ஏனெனில் நீங்கள் ஆர்வத்துடன் இருக்கிறீர்கள். நீங்கள் அவளை சந்திப்பதற்கு பேரார்வத்துடன் இருக்கிறீர்கள். நீங்கள் அவளை 5 மணிக்கு சந்திப்பதாக சொல்லியிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் 2 மணியிலிருந்தே தயாராக இருப்பீர்கள். 5 மணியை நெருங்கும் போது ஒருவேளை அவள் 10 நிமிடங்கள் தாமதமாக வந்ததால் எத்தனை முறை தொலைபேசி அழைப்புகள் செய்கிறீர்கள்? எனவே மனோசக்தி என்பது ஆர்வம் சம்பந்தப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் விஷயங்கள் தன்னால் நடக்கும். மனோசக்தி தேவைக்கு அதிகமாகிறது.